எத்தனையோ படங்கள் சொல்லலாம். பிளாக் அண்ட் ஒயிட் சினிமாவட்டும் இதாகட்டும், அவர் வந்து ஒரு எந்த மாதிரி கதையா இருந்தாலும் அதுக்கு அவருக்கு ஜீவன் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கெல்லாம் சாந்தகமா இருந்து தான் நமக்கு உதிரி பூக்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய காவியத்தை கொடுத்தார். It's everlasting cult film in Indian screen. அந்த மாதிரி ஒரு நல்ல படம் வர்றதுக்கு ரொம்ப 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 ரேரஸ்ட் ஆஃப் ரேர். நான் நல்ல டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் இருந்தாலும் சொல்றேன், அவரோட கேரக்டரேஷன் தான் அவரோட அந்த ஆளுமை எங்கே வருதுன்னா அவரோட ஹீரோவோட கேரக்டரேஷனோ ஹீரோவோட கேரக்டரேஷன் எழுதுறது தான் இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உதிரி பூக்கள்ல விஜயன் சாரோட கேரக்டரேஷன் ஆகட்டும், அஸ்வினி அம்மா கேரக்டரேஷன் ஆகட்டும், பூட்டாதா பூக்கள் ஜெயனந்த் ஜெயந்தி அவர்கள் கேரக்டரேஷன் ஆகட்டும், ஏன் ஜானி படத்துல பாத்தீங்கன்னா ரஜினி சாரோட அவர் அவரை வந்து எவ்வளவு வித்தியாசமா காட்டிருப்பாருங்கிறது ஜானி படம் பார்த்தவங்களுக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் அந்த கேரக்டரேஷன் வச்சியே சீன்ஸ் எழுதுறதாகட்டும், அதை வந்து நெஞ்ச தொடுற மாதிரி சிம்பிளா ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப சிம்பிளா எழுதி அது வந்து நெஞ்ச தொடுற மாதிரி செய்யக்கூடிய ஒரே டைரக்டர் அவர். அவரை பத்தி பேசுறதுல எங்களுக்கு எல்லாம் பெருமையா இருக்கு, கொஞ்சம் கௌரவமா இருக்கு, கௌரவமா இருக்கு. ஏன்னா I am blessed one. Balu Mahendra sir மூலமா அறிமுகமான நானும் mahendran சார் ஆகட்டும், பாபு சார் ஆகட்டும், இந்த மாதிரி மிகப்பெரிய சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவ் டைரக்டர் கிட்ட மாதிரி இந்த மாதிரி மிகப்பெரிய டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.